வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்னும் உண்மையை கண்டறிவதற்குரிய சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டுமென சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் யுத்தம், வன்முறைகள், அனர்த்தங்கள், மனிதாபிமான நெருக்கடிகள் மற்றும் புலம்பெயர்வு போன்ற பல்வேறு காரணிகளால் தமது குடும்பத்தினரையும் அன்புக்குரியவர்களையும் பிரிந்த சகலரையும் நாம் இன்றைய தினத்தில் நினைவு கூறுகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியில் உலகளாவிய ரீதியில் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஒன்பதினாயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமற் போயிருப்பதாக செஞ்சிலுவை மற்றும் செம்பிறை சங்க கூட்டிணைவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த எண்ணிக்கை காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உண்மை நிலவரத்தையும் தீவிரத்தன்மையையும் துல்லியமாக புலப்படுத்தவில்லை. இலங்கையின் சகல சமூகங்களையும் சேர்ந்த ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் காணாமற் போன தமது அன்புக்குரியவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறிந்து கொள்வதற்காக நீண்ட காலமாக காத்திருக்கின்றனர். அவர்கள் கௌரவத்துடன் வாழ்வதற்கு இடமளிக்கும் அதேவேளை அவர்களது உறவுகளுக்கு என்ன நேர்ந்தது எனும் உண்மையை கண்டறிவதற்குரிய சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.